ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, பயப்பட்டு நடுங்கி விடாதே. என்றும் உனக்குள் இருக்கும் பயம்தான் உன்னை துரத்திக் கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீ தைரியமாக இருந்துவிட்டால் அந்த தைரியமே உன்னை காப்பாற்றி படுகுழியிலிருந்து உன்னை தூக்கிவிடும். ஆனால் எதை தொட்டாலும் பயம், அது நடந்து விடுமோ இது நடந்து விடுமோ என்று நீ பயப்படும் போதுதான் தீவினைகள் உன்னை துரத்த ஆரம்பிக்கிறது. மற்றவர்களும் அப்படித்தான். உன் எண்ணத்தை புரிந்து வைத்துக் கொண்டு, உன்னிடம் இருக்கும் பிரச்சனைகளை தெரிந்து வைத்துக் கொண்டு அதனாலேயே உன்னை அழிக்க வேண்டும் என்றுதான் அவர்களும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் உன்னை கவனித்துதான் வருகிறார்கள். என்ன செய்கிறாய், எதை எப்படி கொண்டு செல்கிறாய், எதிலிருந்து தப்பிக்கிறாய், எதில் வீழ்ந்து கிடக்கிறாய் என்று ஒவ்வொன்றாக அவர்கள் உன்னை பார்த்து பார்த்துதான் அவர்களும் காயை நகர்த்து வருகிறார்கள். தங்கமே, இதன் மூலம் நான் உன்னிடம் சொல்ல போவது, தைரியமாக இரு, எதையும் எதிர்த்து நில், என்ன நடக்கப் போகிறது என்று நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் தனி ஆளல்ல, எனக்காக என் தெய்வம் உடன் நிற்கிறது. என் ஆதிபராசக்தி ஒரு புறமும் என் குலத்தை காக்கும் குலதெய்வம் மறுபுறமும் நின்று என்னை காத்து வரும்போது எதற்கும் நான் பயப்பட மாட்டேன் என்ற நம்பிக்கையான உறுதியான நம்பிக்கையை உன் மனதிற்குள் நீ விதைக்க வேண்டும். அப்போதுதான் உன்னை எதிர்த்து வந்து கொண்டிருக்கும் தீவினைகளும் எதிர்மறை ஆற்றலும் பல பேர் உனக்கு செய்வித்த இந்த செய்வினையும் என்று அத்தனையும் உன்னை பார்த்து ஓடோடி போகும். பயம், அந்த பயம்தான் இது நாள் வரை உன்னை கீழே தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போதும் கூட நான் சொல்ல வந்த காரியத்தை பார்த்து உன் மனம் அச்சப்பட்டதே. தங்கமே, அந்த பயத்தை தூக்கி எறிந்தால் இதற்கு மேல் நீ வாழ்வாய். இல்லை, இந்த பயம் வாழ்நாள் முழுவதும் என்னோடுதான் இருக்கும் என்றால் அவர்கள் நினைத்ததெல்லாம் உன் வாழ்க்கையை நீயே நடத்தி கொள்வாய். இரண்டில் ஒரு முடிவை இன்று நீ எடுத்தாக வேண்டும். அன்பு பிள்ளையே, இந்த தாய் உன் நல்லதற்குத்தானே அத்தனையும் சொல்வேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா? அப்போது இந்த ஆதி பராசக்தியின் வாக்கை கேள். யார் எதை சொன்னாலும் பயந்து விடாதே. எதை கண்களால் பார்த்தாலும் பயந்து நடுங்கி விடாதே. எதை செவிகளால் கேட்டாலும் அச்சப்பட்டு விடாதே. முழுமையான பயத்தை எடுத்து போட்டுவிட்டு நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். நீ தைரியமாக இருக்க இருக்கத்தான் இந்த ஆதி பராசக்தியால் உனக்கான வேலைகளை உடனுக்குடன் செய்ய முடியும். உன் மனதில் இந்த பயம் இருக்கும் வரை உன்னை சுற்றியிருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் உறுதியோடு நிற்கும்.
நீ என்று அந்த பயத்தை விடுத்து தைரியமாக நிற்கிறாயோ அந்த எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் உன்னை விட்டு ஓடோடி போய்விடும். நீ இப்போதாவது என் வாக்கை கேட்பாய் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, ஆறுதலுக்கு ஆள் இல்லை என்று வருத்தப்படுகிறாய். ஒருவர் மூலம் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அவரின் அன்பை எப்படி புரிந்து கொள்வது தாயே? அது எனக்கு நல்லதா கெட்டதா என்று எப்படி கண்டுபிடிப்பது? அடிபட்டு அடிபட்டு யாரை பார்த்தாலும் இப்போது பயமாகத்தானே இருக்கிறது என்று நீ நினைப்பது எனக்கு தெரியும். அன்பு குழந்தையே, அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை நொடியில் உனக்கு நான் புரிய வைப்பேன். அவரை உன் கண்களால் பார்த்தவுடன் நான் உன்னிடத்தில் பேசுவேன். உன்னை தேடி வந்தவன் நல்லவன் என்று, அவன் மூலம் நடக்கும் காரியம் உனக்கு நல்லதாக இருக்கும் என்று, அவன் மூலம்தான் உனக்கு விடிவு காலம் வரப்போகிறது என்று, அவன் மூலம்தான் நீ பெற்றிருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் எரிய போகிறது என்று, அவன் மூலம்தான் இழந்ததை நீ பெறப்போகிறாய் என்று, அவன் மூலம்தான் காயப்பட்டிருக்கும் உன் உள்ளத்திற்கு மருந்து போட போகிறான் என்று, அனைத்திலும் இருந்து விடிவு கொடுக்க ஒருவன் உன்னை தேடி வருவான். அவன் ஆயிரத்தில் ஒருவன் என் பிள்ளையே. தேடினாலும் கிடைக்காத நல்ல உள்ளத்தோடு உன்னை தேடி வரப்போகிறான். நான் சொல்வது வேடிக்கையாக இருக்கலாம். அனுபவிக்கும் போது என் வாக்கு எத்தனை உண்மை என்பதை புரிந்து கொள்வாய். அன்பு பிள்ளையே, தீவினைகள் அழியப் போகிறது. உன் செய்வினைகள் அழியப் போகிறது. தீய எண்ணங்கள் அழியப் போகிறது. எதிர்மறை ஆற்றல்கள் அழியப் போகிறது. அத்தனைக்கும் மரணிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. உன் வீட்டில் இனி செல்வ செழிப்பாக இருக்கப் போகிறது. ஐஸ்வர்யங்கள் அள்ளி கொடுக்கப் போகிறது. நினைத்த காரியத்தை எளிதில் முடித்துக் கொள்வாய். எதிர்பார்த்தது எளிதில் உன் கையில் வந்து சேரும். உன் குடும்ப நலனும் வளனும் சேரப்போகிறது. உன் பிள்ளையின் ஆரோக்கியம் கூட போகிறது. நோய் நொடிகள் இன்றி நீ ஐஸ்வர்யத்தோடு வாழப்போகிறாய். இது அனைத்தும் தான் நடக்கும். நான் சொல்வது சத்தியம் என் பிள்ளையே. சத்திய வாக்கை கையில் எடுத்து வந்த உன் அன்னைக்கு உன் கையில் இருக்கும் காணிக்கையை கொடு. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். காணிக்கையின் மூலம் நீ பலப்படுவாய். ஓம் சக்தி. நன்றி.